இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். பிறர் என்ன சொல்வார்களோ என்று அஞ்சிக்கொண்டு நடப்பவர் கண்ணியில் சிக்கிக் கொள்வார். ஆண்டவரை நம்புகிறவர்களுக்கோ அடைக்கலம் கிடைக்கும். வாழ்க்கை வாழ்வதற்கே கொடுக்கப்பட்டது. அந்த ஒரு வாழ்க்கையையும் அடுத்தவர்கள் நினைப்பிலும் எண்ணத்திலும் தான் வாழ வேண்டும் என்ற நினைப்போடு எம்மில் அநேகர் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் இன்று எம் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறார், பிறர் என்ன சொல்வார்களோ என்று அஞ்சிக்கொண்டு நடப்பவர் கண்ணியில் சிக்கிக் கொள்வார் என்று. இன்று எங்களில் எத்தனை பேர் எங்களுடைய விருப்பத்தையும் ஆசைகளையும் செயல்களையும் அடுத்தவர்களுக்கு பயந்து செய்து கொண்டிருக்கிறோம். இப்படி செய்தா அவங்க என்ன நினைப்பாங்களோ, இவங்க என்ன சொல்லுவாங்களோ என்று யோசிச்சு பல நல்ல விடயங்களையும் செய்யாமல் தவறுகின்றோம். எங்களுக்கு ஆண்டவர் கொடுத்த வாழ்க்கையை பிறருக்காக வாழ்வதை விட ஆண்டவர் சித்தப்படி வாழ முயற்சி செய்வோம். அவர் எங்களுக்கு சிறப்பானதையும் நல்லதையும் மட்டுமே செய்வார். இயேசு ஆண்டவர் அடுத்தவர்களுடைய எண்ணப்படி வாழவில்லை, தந்தையினுடைய சித்தப்படி வாழ்ந்தார். அவரும் எப்பெயருக்கு மேலான பெயரை அவருக்கு சூட்டி உலகத்தின் மீட்பராக உயர்த்தினார். நாங்களும் அடுத்தவர்களின் வாய்ச்சொல்லுக்கு பயந்து நடப்பதை நிறுத்துவோம். ஆண்டவரை நம்பி அவருக்கு சித்தமானதை செய்வோம். அவரை நம்புகிறவர்களுக்கு அவருடைய ஆசீர் நிறைவாகவே கிடைக்கும். ஆமென்.